இன்னைக்கு சிறகடிக்க ஆசையில் மொத்தம் 7 சினாரியோஸ் இருக்குது. அண்ட் ஈச் சினாரியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. Let's jump into the scenarios now. First ரோகிணியும் வித்யாவும் அவங்க அம்மாவும் வித்யா வீட்டில் சந்திக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பெருசாக பேசுவோம். ரெண்டாவது கான்டென்ட் வந்து முத்துவும் மீனாவும் அந்த செருப்பு தைக்கிறாங்க இல்லையா, அந்த பாட்டியம்மாவும் தாத்தாவும், அதை பற்றி ஒரு இஷ்யூ ஆகுது. அதை என்னன்னு பார்ப்போம். அண்ட் அந்த மூணாவது கான்டென்ட் வந்து அந்த செருப்பு தைக்கிற தாத்தாவும் அந்த பாட்டியும் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறாங்க. அதை முத்து ஹெல்ப் பண்ணுறாரு. அதையும் நம்ம கட்டாயமாக பார்ப்போம். அடுத்த ஃபோர்த் கான்டென்ட் வந்து விஜயா வீட்டில் ஒரு பெரிய சீன் கிரியேட் பண்ணுறாங்க ரோகிணி. அண்ட் அதுக்கு கவுண்டராக முத்து வந்து ஒரு சர்க்காஸ்டிக் மூவ் பண்ணுறாரு, அதாவது நக்கலாக ஒரு மூவ் பண்ணுறாரு. இதுக்கு இடையில முத்து வந்து தன்னுடைய அப்பா அண்ணாமலை கிட்ட ஒரு ஹெல்ப் சீக் பண்ணுறாரு. அது எப்படி நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அஞ்சாவது கான்டென்ட் வந்து மறுபடியும் விஜயாவுடைய அவங்க வீட்டிலேயே நடக்குது. போலீஸ் வந்து முத்துவை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அண்ட் மீனா அதை பதறி போய் ஓடி போய் அவரை பெயில் அவுட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அதை வாங்க என்னன்னு பார்ப்போம். ஆறாவது கான்டென்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் மீனா, முத்து, அப்புறம் இந்த சைடு மனோஜ் அண்ட் ரோஹிணி அவங்களுக்குள்ள ஒரு சின்ன டிபேட்ஸ் நடக்குது. அது அழகாக பண்ணியிருக்காங்க. அதை நம்ம டெஃபினட்டாக டிஸ்கஸ் பண்ணி ஆகணும். அண்ட் ஃபைனலாக அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இன்ஸ்பெக்டர் உள்ளே வந்ததுக்கப்புறம் எப்படி முத்துவை வந்து பாராட்டுறாருன்றது தான் பாயிண்ட்டு. ஸோ மக்களே, இந்த 7 points we are going to discuss and this is KK's content. Let's get into the content now. ரோகிணியோட அம்மா வித்யா அவங்க வீட்டில் ஒரு சின்ன டிஸ்கஷன் நடக்குது. ரோகிணி அவங்க அம்மாவை அவங்களுடைய அப்பாவுடைய இறந்து போனதுக்கப்புறம் வச்ச ஃப்ரேம் பண்ண படத்தை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. ரோகிணி கிட்ட அவங்க அம்மா வந்து கொடுத்து கேட்குறாங்க, என்னடி பண்ண போகிற அப்படின்ட்டு. ரோகிணி சொல்கிறாங்க, இதுதான் எங்கள் அப்பா, நான் எங்கள் வீட்டில் போய் ஒரு சீன் கிரியேட் பண்ணி அதற்கு நான் மாலை போட்டு அவருக்கு மரியாதை கொடுக்க போகிறேன் அப்படின்னோடனே ரோகிணியோட அம்மா கேட்குறாங்க, எதுக்கு இந்த வேலை உனக்கு, இந்த வேலையெல்லாம் நீ செய்யாத, மறுபடியும் மறுபடியும் நீ போய் போய் பொய் சொல்லி பொய் சொல்லி மாட்டிக்கிற, உனக்கு எப்பயுமே இதே வேலை தாம்மா, என்னை எப்போ பார்த்தாலும் ஏதாவது நக்கலாக பேசிக்கிட்டு எனக்கு எடை குறைச்சலாக நீ பேசுறது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னோடனே வித்யா கோவம் வருது. ஏண்டி அவங்களை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கா, அவங்க சரியாக தானே சொல்கிறாங்க, இனிமேலாவது உண்மையை பேசேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும், எப்போ பேசணும் என்ன பேசணும். நான் இப்போ உண்மையை பேசுனேன்னா இதுக்கே எங்கள் அத்தை பயங்கரமாக கோச்சிக்கிட்டாங்க அண்ட் என்னை அடித்தாங்க. அதுக்கு அவங்களுக்கு ஒரு காலம் வரும் நான் பேசுறதுக்கு, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். அண்ட் இதை வந்து யாரும் தலையிடாதீங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறாங்க. அப்போ ரோகிணி அம்மா சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் இல்லை இந்த ஃபோட்டோன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ பார்த்துட்டு வித்யா கேட்காங்க, இதான் உங்கள் அப்பாவா? ஆமாம், இவர் தான் மலேசியா அப்பாவான்னு ஒரு நக்கலாக பேசுறதுக்கு நடக்குது அன்றைக்கி. பார்த்துட்டு வித்யா வந்து சரிடி இது கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சீன் அங்கே முடிஞ்சிருது. அண்ட் நெக்ஸ்ட் சீன் பார்ப்போம் வாங்க. கார்பரேஷன்லேருந்து டிராஃபிக் கான்ஸ்டபிள்ஸ்க்கு வந்து ஒரு நோட்டீஸ் வரும், இந்த மாதிரி வந்து பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய ஆட்கள் பிஸ்னஸ் பண்ணுறாங்களா அப்படின்றத பார்த்துட்டு அன்வான்ட் பிஸ்னஸஸ் இதெல்லாம் வந்து அங்கேருந்து கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக உண்டான ஸ்டெப்ஸை ஒரு ஒரு டீம் ஆஃப் போலீஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த பாட்டியும் தாத்தாவும் இருக்காங்களே செருப்பு தைக்கிறவங்க, அவங்க வந்து அங்கனிக்கெல்லாம் தச்சுட்டு இருக்கும்போது இவங்க எல்லாரும் வந்து கிளியர் பண்ணும்போது அவங்க கெஞ்சுறாங்க, பண்ணாதீங்க நாங்கள் மெதுவாக எடுக்கிறோம் அப்படின்ட்டு. பட் அதை போலீஸ் வந்து கேட்க மாட்டாங்க. ஐ மீன் டிராஃபிக் போலீஸ் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு எரிச்சலான அந்த ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக முத்து என்ட்ராவார் அந்த இடத்துல. முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் என்ட்ராவாங்க காரில். அப்போ அந்த இடத்துல நின்றுட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது ஏன் சார் இப்படி பண்ணுறீங்கன்னு மெதுவாக தான் கேட்பார். தென் அது ஒரு ஹீட்டட் கான்வர்சேஷனாக போகும்போது உனக்கு என்னடா வந்துச்சு அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்டுட்டு அந்த பாட்டியம்மாவை வேகமாக தர தரன்னு இழுத்துட்டு வந்து தள்ளி விட்டுருவாரு போலீஸ்காரர். அவங்களுக்கு கீழே விழுந்தோடனே தலையில் பயங்கரமாக அடிபட்டு ரத்தம் ப்ளீட் ஆகும். இதை பார்த்து முத்து வந்து நேராக போலீஸோடைய சட்டையை பிடிச்சிருப்பாரு. ஆக்சுவலாக அதை பண்ணியிருக்க கூடாது அந்த இடத்துல. ஸோ அதை பண்ணியிருக்காரு. மக்களே அதை செய்யக்கூடாது, அவங்களுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். So this is for your information I'm saying. நம்ம எதாக இருந்தாலும் சட்ட ரீதியாக தான் அந்த இடத்துல நம்ம பார்க்கணும். So this I want to mention here. And Muthu அந்த இடத்துல பண்ணியிருக்கிறது தப்பு. ஸோ அந்த இன்ஸ்பெக்டருக்கு அந்த கான்ஸ்டபிளுக்கு ரொம்ப கோவம் வருது. கோவம் வந்தோடனே முத்து வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ யாரா அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. முத்துவும் 1 to 1 அதை பார்த்து அவர் மேலே கோவப்பட்டு ஒன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சீனை கிளியர் பண்ணுறதுக்கு உடனே அந்த பாட்டி அம்மாவை அவங்க தாத்தா எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு அவரோட காரில் கூப்பிட்டு போறாரு. அந்த நேரத்தில் அந்த இன்ஸ்பெக்டர் கூட அந்த கான்ஸ்டபிள் கூட இருந்த இன்னொரு கான்ஸ்டபிள் வந்து நீ விட்டுருப்பா, இப்போ வந்து சீன் கிரியேட் பண்ணாத, மக்கள் எல்லாம் கூட்டிட்டாங்க, நீ நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லி அங்கனிக்கெல்லாம் அந்த சீனை முடிச்சிடுறாங்க. ஸோ வாங்க அடுத்த சீன் என்னன்னு பார்ப்போம். ஹாஸ்பிட்டலில் அந்த தாத்தாவையும் பாட்டியும் முத்துவும் மீனாவும் அட்மிட் பண்ணிடுறாங்க. ஒன்ஸ் ஃபார் ஆல் எல்லா செக்கிங்கும் முடிஞ்சதுக்கப்புறம் டாக்டர் வெளியே வந்து கிளியர் செக் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி she is fine, நீங்கள் பயப்பட தேவையில்ல, அவங்களுக்கு ப்ளீடிங் ஆயிருக்கு, கொஞ்சம் பிளட் லாஸ் ஆயிருக்கு, பட் அதை பற்றி பிரச்சனை இல்லை, அவங்களோட பிளட் லெவலில் ஹீமோகுளோபின் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அப்போ பிளட் கொஞ்சம் நம்ம கொடுத்தோம்னா அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆயிருவாங்க அப்படின்னு. ஓகே டாக்டர், நீங்கள் எங்களோட பிளட்டை யார்ட்ட எடுத்துக்கோங்கன்னு சொல்லி முத்துவும் மீனாவும் சொல்லுவாங்க. இல்லை அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பிளட் பி பாசிட்டிவ் அப்படின்றாங்க. பி பாசிட்டிவ்னா அப்போ நம்ம இங்கே யாருமே கிடையாது, அப்போ அதை நம்ம சோர்ஸ் பண்ணி தான் ஆகணும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை முத்து, நீங்கள் மெதுவாக சோர்ஸ் பண்ணி கொடுங்க, அவங்கள சீக்கிரமாகவே நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் பிளட்டை மட்டும் ஏற்றிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து அண்ட் மீனா வந்து சின்ன டிஸ்கஷன் பண்ணிட்டு அதுக்கு என்னென்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அண்ட் she is fine அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஹாஸ்பிட்டல் லீவ் பண்ணிடுறாங்க. அண்ட் வாங்க அடுத்த சீன் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ விஜயா வீட்டில் ரோகிணி வந்து தன்னுடைய அப்பாவுடைய ஃபோட்டோ ஃப்ரேமை எடுத்துகிட்டு வராங்க. வரும்போது விஜயா கேட்குறாங்க, என்ன சைலண்டாக போகிறேன்ட்டு. ஆன்ட்டி எங்கள் அப்பா இதான் அப்படின்னு சொல்லி ஓன்னு ஒப்பாரி வைக்கிறாங்க. அப்படியே கதறி கதறி அழுகுறாங்க. அதாவது ஒரு ஆதங்கம் இருக்கும்ல, பணம் போயிருமா போகாதா, வருமா வராதா அப்படின்ட்டு. அந்த ஆதங்கத்தில் விஜயா வந்து அப்படியே ஒரு மாதிரி இருப்பாங்க. ஸோ என்ன செய்யறதுன்னு தெரியல, அவளை கன்சோல் பண்ணுறதா இல்லை அவகிட்ட எப்படியா பணத்தை வாங்கலாமா, என்ன நடக்குதுன்னு தெரியல. ஸோ விஜயா வந்து ரொம்ப ஒரு டைலமா ஸ்டேட்டில் இருக்காங்க. ரோகிணி கூட பேசினா என்ன ஆகும், பேசாட்டி என்ன ஆகுன்ற மாதிரி. அதனால அழகாக அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ரோகிணி அழுதோடனே அண்ணாமலை வந்து விஜயா அது என்னன்னு பாரு அப்படின்ட்டு பார்க்கும்போது, இதுதான் ஆண்டி எங்கள் அப்பா, இவர் தான் மலேசியா அப்பா எங்கள் அப்பா அப்படின்ட்டு அழுவாங்க. இவர் தான் மலேசியா அப்பாவா, இவர் தான் எங்கள் சம்மந்தியா, நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைம்மா, இப்போ தான் நான் பார்க்குறேன்னு சொல்லி அண்ணாமலையும் அண்ட் விஜயா வந்து பார்க்குறது அவங்க நக்கலாடி கண்ணு மேலே தூக்கி பார்ப்பாங்க. நல்லாயிருக்கும் அது சீனு. அண்ட் அப்ப மனோஜ் வருவாரு. என்ன ரோகிணி ஏன் அழுவுறன்னு? மனோஜ் இதான் எங்க அப்பான்னு சொல்லி மறுபடியும் அந்த சீனை கிரியேட் பண்ணுவாங்க. அண்ட் மனோஜ் பார்த்தீங்கன்னா உடனே ரோகிணி அழுவுறதை பார்த்துட்டு அவருக்கு மனசே பொறுக்காது. உடனே அவங்க அப்பாவோட ஃபோட்டோ வாங்கி ஹாலில் வச்சு அவருக்கு மாலையை போட்டுருவாரு. போட்டோடனே அவரவர் வந்து அவரை சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது மனோஜ் சொல்லுவார், அங்கிள் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வந்து உங்கள் பொண்ணை சூப்பராக பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, you rest in peace அப்படின்னுவாங்க. இந்த சைடு விஜயா போய் சாமி கும்பிடும்போது, சம்மந்தி எப்படியாவது அந்த பணத்தை விஜயா கிட்ட, ஐ மீன் ரோகிணி கிட்ட சேர்த்துருங்க, ஏன்னா அவள் தான் உங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு அப்படின்னு அவங்க மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி அதை வெளியே பேசுவாங்க. ஸோ அவங்க அந்த ஹாலில் இருக்க அவ்வளோ பேரும், ஸ்ருதி ஹஸ்பண்டு, அண்ணாமலை எல்லாருமே தலையில் அடிச்சுக்கிடுவாங்க, இப்போ கூட இன்னும் அந்த பணத்தை விடலையா அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் ரோஹிணிக்கு வந்து ஒரு பதற்றமாக இருக்கும், என்ன இந்த அம்மா இன்னும் பணத்தை விட மாட்டேங்குது அப்படின்ட்டு. ஸோ ஸ்டில் அவங்களுக்கு வந்து அந்த கியூரியாசிட்டி போகல, பணம் கட்டாயம் வந்துடணுன்றது தான் இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது முத்து அங்கேருந்து வருவார். வரும்போது அவங்க அப்பாட்ட கேட்பாரு, எனக்கு வந்து ஒரு சின்ன ஹெல்ப் வேணும் அப்படின்ட்டு. இப்போ திடீர்னு பார்த்தோன்னே இந்த சைடு ரோகிணியோட அப்பா ஃபோட்டோ இருக்கும். இது யார் பாது நடு ஹாலில் மாறி வச்சிருக்கீங்க அப்படின்னு. ரோகிணி, எதுக்கு முத்து இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, இது எங்கள் அப்பா. இதான் அப்பாவா, இதான் மலேசியாவா, இவர் தான் மலேசியாவில் பெரிய ஆளா, இவர் தான் மலேசியாவில் இருக்கக்கூடிய செல்ல இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக பேசுவார். அண்ட் அவரை அதை வந்து மதிக்கவே மாட்டார். Because அவருக்கு நல்லா தெரியுது அந்த அம்மா ஏமாத்துது அப்படின்ட்டு. பட் வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே அது தெரியலன்றனால அவர் வந்து அதை ஒரு நக்கலான பேச்சிலேயே கொண்டு போறாரு. அப்போ அண்ணாமலை சொல்றாரு, டேய் அவர் தான்டா அது மரியாதை கொடுத்து பேசுகிறாங்க, என்னப்பா இது, சரி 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 மாலையெல்லாம் போட்டீங்க, ரைட்டு, ரைட் எல்லாம் பார்த்தாச்சா, ஓகே அப்படின்ட்டு போயிடுவார். எல்லாரும் அதோட முடிச்சிருவாங்க. போனதுக்கப்புறம் முத்துவும் மீனா வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, பாட்டி அம்மாவை வந்து என்ன செய்யலாம், நம்ம வந்து நம்ம வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வர முடியாது, பார்வதி ஆண்டி வீட்டுக்கும் கொண்டு போக முடியாது, மீனாவுடைய வீட்டுக்கும் கொண்டு போனாலும் அது இஷ்யூ ஆகும், ஸோ என்ன செய்யறதுன்னு தெரியல, ஸோ வித்யா வீட்டுக்கு போவோமா அப்படின்னு கேட்பாங்க. வித்யா வீட்டுக்கும் சரியாக வராதுன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த செருப்பு தைக்கிறவங்களுடைய லைஃப் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க டிஸ்கஸ் பண்ணும்போது அண்ணாமலை வருவார். என்னடா என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்ட்டு. இல்லைப்பா இந்த மாதிரி எனக்கு அர்ஜென்ட்டாக வந்து பிளட்டு தேவைப்படுது, பி பாசிட்டிவ் பிளட் அப்படின்னு. அப்போ நம்ம மனோஜ் யாரும் ஏற்கனவே அதை கேட்டிருப்பார். மனோஜ் அதை ரெஃப்யூஸ் பண்ணியிருப்பாரு. அவர் ஏன்னா because Manoj is B positive குரூப்பில் இருக்கும்போது. அப்போ அண்ணாமலை கேட்பாரு, சரிடா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லி பார்க்குறேன், வேற என்னமோ பணம் விஷயம் டிஸ்கஸ் பண்ணீங்களே நீ மீனாவும், எனக்கு கேட்டனால நான் உன்னை கேட்குறேன் அப்படின்னுவாரு. இல்லைப்பா அந்த பாட்டி அம்மா இந்த மாதிரி ஆயிடுச்சு இல்லையா ஆக்சிடென்ட்டு, ஸோ அவங்களுக்கு வந்து எங்கேயாவது ஸ்டே பண்ண வைக்கணும், ஸோ எங்கன்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது எந்த வீடுமே சரியாக வரல, சரி அனாதை ஐ மீன் சாரி முதியோர் இல்லத்தில் நம்ம சேர்த்துருவோமா அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசும்போது, ஆனால் அதுக்கு செலவாகும் மேடம், அது என்னப்பா நம்ம பார்த்துக்கலாம், மாதம் கொஞ்சம் இவ்வளோ கேட்பாங்க, நம்ம அதை கொடுத்துருவோம் அப்படின்னு. சரிப்பா நீ ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்க, ஸோ அதை செய்ய அப்படின்னு சொல்லி பாராட்டி அவர் அனுப்பிச்சிருவாரு. அண்ட் இதை பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் வந்து முத்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்துருவாங்க. ஸோ அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அந்த இடத்துல.
போலீஸ் வந்து முத்துவை அரெஸ்ட் பண்ணும்போது ஸ்டேஷனுக்கு வான்னு கூப்பிடுவாங்க. அப்போ மீனா வந்து எதுக்கு சார்ன்னொன்னே நியாயம் பேசுவாங்க. அதாவது என் புருஷன் என்ன தப்பு பண்ணார்? ஆமாம், நீயும் அங்கே தானே இருந்தேன்னு சொன்னாங்க. நீ வந்து ஏன் உன் புருஷனை பார்க்கலையா, என்ன தப்பு பண்ணான்ட்டு. அந்த இடத்துல நான் இருந்தேன் சார், என் புருஷன் எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்லி மீனா வந்து நியாயத்தை பேசுவாங்க. அப்போ அண்ணாமலை கேட்பாரு, என்னம்மா ஆச்சு, என்ன பிரச்சனை, ஏன்டா உன்னை போலீஸ் தேடி வந்திருக்குன்னு. உடனே விஜயா வந்து அங்கிட்டு இருந்து நக்கலா பதில் சொல்லுவாங்க. ஆமாம், இவனை தேடி என்ன புதுசாக வந்துருச்சு, வட்ட வட்டம் போலீஸ் வந்துக்கிட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க, இது என்ன எனக்கு புதுசாக நடக்கிறதா நம்ம வீட்டில், இவனோட எனக்கு மண்டேடியாக இருக்குது, என் மானம்லாம் போகுது, ஒரு மாசத்துல 2 தடவை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆள் வந்துடுறாங்க அப்படின்னு, நீ கொஞ்சம் வாயை மூடுறியான்னு சொல்லி சத்தம் போடுவார். அண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதாவது மீனா வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அந்த செருப்பு தைக்கிறவருடைய கடையை இவங்க ஜப்தி பண்ணும்போது அந்த செருப்பு தைக்கிற அம்மா, அந்த அம்மாவை இன்ஸ்பெக்டர் ஐ மீன் கான்ஸ்டபிள் வந்து தள்ளி விட்டுட்டாரு அங்கிள், மாமா இந்த மாதிரி தள்ளி விட்டோன்னே அவங்களுக்கு வந்து ரத்தம் வந்துருச்சு. ஸோ அதை வந்து இவர் தட்டி கேட்க போகும்போது தெரியாதனமாக அவர் சட்டையை பிடிச்சிட்டாரு. ஸோ அதுதான் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. சரிடா நீ எல்லாம் செஞ்சது சரி தான், ஆனால் நீ சட்டையை பிடிச்சிருக்க கூடாதுல்லன்னு சொல்லி அண்ணாமலை கேட்பாரு. ஆமாப்பா, அதை நான் செஞ்சிருக்க கூடாது. சரி இப்போ சரி ரைட், நீ போ, நான் பின்னாடியே வரேன், யாரும் வர வேணாம். டேய் ரவி நீ அது போன்னு சொல்லுவார் அண்ணாமலை. இல்லை இல்லை யாரும் வராங்க. ஸ்ருதி வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம வந்து நீங்கள் போங்க, நம்ம பிரச்சனைனா நம்ம உடனே லாயர் வச்சு கமிஷனர் வச்சு நம்ம மூவ் பண்ணுவோம்னு சொல்லி ஒரு பெரிய சப்போர்ட் கொடுப்பாங்க. அப்போ மீனா வந்து உடனே முத்து அந்த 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 போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு போகும்போது வேகமாக பின்னாடியே போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்க. அப்போ அங்கே வந்து முத்து உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பதட்டமாயிரும். அப்போ அந்த போலீஸ்காரர்கிட்ட கேட்பாங்க ஸ்டேஷனில், இவருக்கு என்ன சார் தண்டனை கொடுப்பீங்க அப்படின்னு. அப்போது ஏமா நான் தான் ஜட்ஜு, இல்லை நான் வேணா ஜட்ஜை ரூபா கொடுத்து கூப்பிட்டு வரவா, என்ன தண்டனை கிடைக்கும்ட்டு அப்படின்னு கேட்டோம். சார் தயவுசெய்து சொல்லுங்கள் சார், நான் வந்து எவ்வளோ சீரியஸாக நான் கேட்டுருக்கேன். ஏமா இன்ஸ்பெக்டர் வெளியே போயிருக்காரு, ரவுண்ட்ஸ் போயிருக்காரு, வந்ததுக்கப்புறம் எதுவும் தெரியும்னு சொல்லி சொல்லுவார். அந்த நேரத்தில் ஒரு சின்ன ஹீட்டட் டாபிக்ஸ் போயிட்டுருக்கும்போது கரெக்டாக மனோஜ் அண்ட் ரோஹிணி அந்த ஃபேமிலி உள்ளே வருவாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே. ஏன்னா அவங்க ஏற்கனவே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருப்பாங்க அந்த சிசிடிவி கேமராவுக்காக கோயிலில் எடுத்ததுக்கு. அவர் டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாரு. ஏன்னா அவர் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருப்பாரு அந்த கதிரை, இவர் தான் கல்பரேட்டுன்ட்டு. ஸோ அதனுடைய டீட்டெயில்ஸை கேதர் பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்க. அன்னைக்குல யாருமே மனோஜுக்கு வந்து உள்ளே வந்து கேட்கும்போது சரியாக பதில் சொல்ல மாட்டாங்க. ஸோ ரோஹிணி கேட்டு பார்ப்பாங்க போலீஸ் ஸ்டேஷனில் வந்து, ஏன்னா இன்ஸ்பெக்டர் இருந்தால் தானே பேச முடியும், இல்லைன்னா பேச முடியாதுல்ல. ஸோ அதனால பதில் கரெக்டாக கிடைக்காது. அப்போ மனோஜ் போய் குசு குசுன்னு கேட்குறாரு, இன்ஸ்பெக்டருக்கு இது மாதிரி செஞ்சால் எங்களுக்கு உடனே கொடுத்துருவாரா அப்படின்ட்டு. வரிசையாக ஒரு 3 போலீஸ்காரர் வந்து சலா பலார் பலார்னு சப்பு சப்புன்னு அரைஞ்சிருவாங்க கன்னத்தில். அப்போது முத்து அதை பார்த்துட்டு சிரிப்பார், இவனுக்கு இதே வேலையாக போச்சு, எதையாவது ஒன்று செய்ய வேண்டியது எங்கேயாவது போய் மாட்டிக்க வேண்டியது, என்ன படிச்சுன்ற திமிர்லேயே அவன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ரோகிணிகிட்ட வந்து அந்த போலீஸ்காரர் சொல்லுவார், ஒழுங்கு மரியாதை இவனை இங்கேருந்து கூட்டு போயிரு, இன்ஸ்பெக்டர் வந்தார்னா நாங்கள் இதை சொன்னோம்னா உனக்கு எதுவுமே வேலையை செய்ய மாட்டார், இன்ஸ்பெக்டரை பற்றி உனக்கு தெரியாது, அவர் எப்படிப்பட்டவர்ன்ட்டு, கரெக்டாக நியாயம்னா நியாயம் பேசுகிறாரு, நீ தயவு செய்து அவர் இங்கேருந்து இழுத்துட்டு போயிரு, நீ வந்து பிறகு கூட வா, இப்போ வராத அப்படின்னு சொல்லி ரோகிணி வந்து மனோஜ் அங்கேருந்து கூப்பிட்டு போயிடுவாங்க ஸ்டேஷன்லேருந்து. அப்போ ஸ்டேஷனுக்கு வெளியில் வச்சு ரோகிணி கேட்பாங்க, என்னதான் சொன்னடா அப்படின்ட்டு. அவர் மெதுவாக மறுபடியும் கொஸ்டின் கேட்ட சொன்னோன்னே ரோஹிணிக்கே கோவம் வந்துடும், ஏன்டா இதையா நீ சொல்லியிருப்ப, இதை சொன்னால் அவர் எப்படா வேலை பார்த்து கொடுப்பாரு, நம்ம என்ன மனோஜ் நீ பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட கிளம்பி போயிடுவாங்க. இந்த சைடு அந்நேரம் அவங்க போனதுக்கப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் உள்ளே வருவார். வந்ததுக்கப்புறம் என்னையா கேஸ் அப்படின்னோடனே கேஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
சரிப்பா, இவன் செஞ்சதெல்லாம் தப்பு தான், முத்துவை தூக்கி எஃப்ஐஆர் போட்டு உள்ள தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொன்னோன்னே, முத்து இல்லை சார், சார் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்பா ஒரு போலீஸ்காரன் அடிச்சிருக்க? சார் நான் அடிக்கவே இல்லை சார். அடிச்சிருக்கேன்னு தானே சொல்கிறாங்க, அடிக்கலை சார். நீங்கள் சொல்கிறத நான் கேட்டிங்கன்னா நீங்களே வந்து சரி, நீங்கள் வந்து எதுவுமே செய்ய மாட்டீங்க சார் என்ன அப்படின்னு, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு அவர் சான்ஸ் கொடுப்பாரு. அப்போ சினாரியோஸ் கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அண்ட் அந்த இடத்துல நான் அடித்தது தப்பு தான், நான் அடிக்கலை சார், அவர் சட்டையை பிடிச்சது தப்பு தான் சார், அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லுவார். அப்போ போலீஸ்காரர் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப இறங்கி நின்று, நீ செஞ்சது தப்பு தானே, அதை நீ ஒத்துக்கிட்ட, அண்ட் நீ ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்க, அந்த பாட்டியம்மாவை ஹெல்ப் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருக்க, ஏமா அதை அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இப்போ இருக்காங்களா அப்படின்னு கேட்பாரு மீனா கிட்ட. ஆமாம் சார். கரெக்டாக அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த டிராஃபிக் கான்ஸ்டபிள் உள்ள வருவார். சார் இவன் தான் சார் அப்படின்னு சொல்லி, இந்த ரவுடி பையன் தான் சார் அப்படின்னு. யோ அவன் ரவுடியா இல்லையான்னு நான் பார்த்துக்கிறேன், நீ என்ன பண்ண? நான் ஒன்றும் பண்ணல சார், ரோடை கிளியர் பண்ண சொன்னாங்க நான் பண்ணேன். ரோடை கிளியர் தானே பண்ண சொன்னாங்க, நான் அடிக்கவா சொன்னாங்க அன்றைக்கி போய்? சார் சாரி சார்னு. இப்போ முத்து நினச்சி உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா உன்னால் இந்த காக்கி சட்டையை போட முடியாது, என்ன செய்ய அப்படின்னு. சாரி சார் அப்படின்னு கேஸ் டிஸ்மிஸ் ஆயிரும். ஸோ முத்துக்கு வந்து ஒரு ஜஸ்ட் வாரண்ட் மாதிரி கொடுத்து, வார்னிங் மாதிரி கொடுத்து ஒரு மன்னிப்பு கடிதம் எழுத சொல்லுவார். இந்த மாதிரி நான் வந்து இனிமேல் வந்து போலீஸ் அடிக்கவோ இல்லை த்ரெட்டன் பண்ணவோ நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கடிதம் கொடுத்து வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ அண்ட் அது போக இன்ஸ்பெக்டர் ரொம்ப பாராட்டியிருப்பார் அந்த இடத்துல, நீ செஞ்சது நல்ல விஷயம், ஆனால் அதே சமயத்தில் இதை பண்ணாதன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவார். முத்துவும் மீனா வந்து கையெழுத்து கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. அந்த போலீஸ் கான்ஸ்டபிள், அதாவது அந்த டிராஃபிக் கான்ஸ்டபிள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வெளியில் நின்று முத்துவை கூப்பிட்டு, டே இங்கே வாடா அப்படின்னுவாரு. முத்து முறைப்பார். ஸோ அதோட இன்னைக்கு எபிசோட முடிக்கிறாங்க. ஸோ மக்களே, I think இன்னும் கொஞ்சம் பெட்டராக நான் கொடுத்துருக்கேன் இன்னைக்கு. மோர் ஓவர் நெக்ஸ்ட் எபிசோட்ஸை நான் இன்னும் நல்லா உங்களுக்கு டிரைவ் பண்ணி கொடுக்குறேன். அண்ட் எனக்காக என்னோட சேனல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை அமுக்குங்க. ஸோ நான் போடக்கூடிய போஸ்ட் உங்களுக்கு வந்து சேர சேர என்னுடைய ஸ்டோரிஸை நான் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். I think I am doing my content better. Thanks for your support and this is KKS Content. Thank you so much.